வெளியில கொண்டாந்து அவுக்கணும், இல்லைன்னா மஞ்சள் நடக்க பின்னாடி தான் அவுக்கணும். இது வந்து உங்களை நீங்களே ஓடிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு ஊர்ல மஞ்சள் நடக்குதுன்னா அந்த மஞ்சள் ஆரம்பிச்ச பின்னாடி தான் கட்டுமாடே அவுக்கணும். நீங்க மட்டும் அவுத்துட்டு மற்ற இடைஞ்சல் பண்ணாதீங்க. டாடா ஏஸ் பக்கத்துல போய் கட்டுப்பாடு அவுக்காதீங்க. டாடா ஏஸ் ஓரத்துல ஓரத்துல நிக்கிற வழியை கொடுக்கணும். நாட்டார் வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடியே மாடு அவுத்து விடுறீங்க. இது பூரா செய்யாதீங்க. அந்த மாட்டு உரிமையாளர்கள்லாம் தயவு செய்து இந்த மாட்டு உரிமையாளர்கள்லாம் கொஞ்சம் கவனத்துல கொள்ளுங்க.
தம்பி ஜவுளி வந்துருச்சு, தயவு செய்து மாடுகளை அவுக்காதீங்க, கட்டுமாடு அவுக்காதீங்க. மதுரை மாவட்டம் முத்தம் பரமேடு கண்ணன் பிரஸ் மாடுபா வருகை இங்க வந்து எங்களை விழாக்குழு சார் வருவார்னு வரவேற்கப்படுகிறது. வெள்ளலூர் நாடு கருப்பு பிரஸ் முனி வருகை தந்துள்ளது. எங்களை விழாக்குழு சார் வருவார் வரவேற்கப்படுகிறது.
கதற வைக்க ஒன்றை நிறைந்து நடைபெறுவது நன்கு உரைக்க புகழறிந்த ஊரணியின் ஊரறிய ஆடுகள
உரிமையாளர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வைக்கப்படுகின்றார். மாவீரன் மணிக்காலை அன்பு தம்பிகள் மாடுபிடி வீரன் மணிபாய் பிரஸ் வருகை தந்துள்ளார். அந்த விழாக்குழு அந்த மாடுபிடி வீரருக்கு விழாக்குழு சார்பாக வருகை வருகை வரவேற்கப்படுகிறது. தேனி மாவட்டம் ஐயம்பட்டி வல்லம் வல்லவன் நினைவாக வல்லவன் குழு கரிகாலன் குரூப்ஸ் வந்திருக்காங்க. அவர்களை வருக வருகிற விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் சேவியம்பட்டி முனி குரூப்ஸ் வினோதா நினைவாக காளையா கலைன்னு ஓடுகிற ஆமா மாடு எங்களது அழைப்பை தந்ததற்கு விழாக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகங்கை சம்மானி நினைவாக வீராகாலை வருகை தந்துள்ளது. அவர்களை வருக அவர்களை வரவேற்கப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் சம்மானியா சம்மானி நினைவாக வீராகாலை என்ன திரும்ப திரும்ப அதுவே சேரும் சிறுகுடி நாடு சாத்தமங்கலம் பேச்சியம்மன் கோயிலுக்கான வருகை தந்துள்ளது. அவர்களை வருக வருகிற விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. அந்த மாட்டை விழாக்குழு சார்பாக வருக வருகிற இருகரம் கூப்பி வரவேற்கப்படுகிறது. சிவகங்கை சென்னை அருண் பிரஸ் எஸ் எம் முனி பேலு வைரம் வேலு பிரஸ் புலியூர் ஜாக்கி பிரஸ் மாடு அவர்களை வருக வருக வரவேற்கப்படுகிறது. தப்பட்டி கொம்பன் மாடு வருகை தந்துள்ளது. விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. இன்னொரு கவ ஏன்டா முதல் சாப்பிட்டியா இல்லையாடா? வெள்ளலூர் நாடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு. சாரி வீரர்களே எச்சரிக்கை. யோசிலே ஓட்டை போட்டு போரு தம்பி. களமே நொறுக்குதா. ஆஹா கோமாளி வெட்டியா வந்துருப்பா. கோமாளி தம்பி ஹலோ தம்பி, மைக் செட்டு கொஞ்சம் எச்சரிக்கையா போடுங்க தம்பி. ஜவுளி வராம மாடுகளை அவுக்காதீங்க. விழாக்குழு உத்தரவு. மாசாணி காளி துணையுடன் பி ஆர் பிளாக்ஸ் மனோஜ் நினைவாக காளி மாடுப்பா. தம்பி மாடு அவுக்காதீங்க, காவல்துறை உத்தரவு.
இதுக்கு மேல யாரும் போல வெடிக்க வேண்டாம். மாடு அவுக்கும் போது படிச்சுக்கலாம். யாரும் மேல ஏற வேண்டாம் தம்பிகளா, கீழே இறங்கிங்க. கட்டுமாடு அவுக்காதீங்க.
பட்டி அம்மன் கோவில் வண்டியூர் காலை இந்த ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இப்பொழுது களத்தில்
அனைத்து மாட்டுக்கும் பரிசு உண்டு. அந்தாந்த மாடுபிடி உரிமையாளர்களே, கிராமம் வெளியில் யாரும் மாடு அவுத்து விடக்கூடாது. தட்டி செல்லவும் விழா கமிட்டியார் உத்தரவு, காவல்துறையினுடைய உத்தரவு.
மாணிக்கம் தீனா வீரமகாளி மற்றும் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து நடத்த.
தம்பி தம்பி இந்த கட்டுமாடு அவுக்க கூடாது தம்பி. தம்பி நல்லா தெரிஞ்சுக்க, மரியாதை சொல்றேன். கட்டுமாடு அவுத்து யாராவது எவனா குத்துப்பட்டா அப்படின்னா அந்த மாட்டோட உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் தம்பி. டென் இயர்ஸ் பனிஷ்மெண்ட். உன்னால முடிஞ்சா பாத்துக்க. நீ கட்டுமாடு அவுத்து அதனால யாருக்காவது குத்து ஏற்பட்டு
உரிமையாளர் ரெண்டு பேர் மேலே வழக்கு பதிவு செய்யணும் தம்பி.
Super super super. அந்த சிவில்ல இருக்கிற எல்லாருமே அந்த கட்டுமாடு அவுக்கிற டாடா ஏஸ் ஓனரு பிளஸ் அந்த மாட்டோட உரிமையாளர் நம்பர் போன் எழுதிருப்பாருங்க, மாட்டுல எழுதிருப்பாங்க. அந்த நம்பரை நோட் பண்ணுங்க. யாரு கட்டு
அதிகாரி உத்தரவு. இங்க உள்ள யாரும் பிடிக்காதீங்க தயவு செய்து. அதிகாரி உத்தரவு, உள்ள யாரும் மாட்டை பிடிக்காது. ஆ அங்க இருந்து பிடிங்க. அங்க தம்பி இந்த மாட்டு டோக்கன் பிடியா? ஏ மாட்டு டோக்கன் பிடிங்க. யார்?
கல்யாணத்திற்கு தேவையான அனைத்து சாமான்களும் வாங்கும் ஒரே இடம்.
Kattupoochi and Co. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.